தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம சேனல்ல உங்களுக்கு காமிக்க போற டெம்பிள் vlog என்னன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சை பெருவுடையார் கோயில். எஸ், இந்த கோயிலை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. Not only in Tamil Nadu, if you go other states also those peoples knows. Because மற்ற ஸ்டேட்ஸ்ல இருந்து இந்த கோயிலை பார்க்கறதுக்கு தினமும் மக்கள் வந்துகிட்டு தான் இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. இந்தியான்னு மட்டும் இல்லை, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு இடத்துல இருந்து மக்கள் இந்த கோயிலுக்கு தினமும் வந்துகிட்டு தான் இருக்காங்க. மற்ற உலக நாடுகளே திரும்பி பார்க்க வச்ச நம் தஞ்சை பெரிய கோயில் தான் நம் தமிழ் கலாச்சாரத்திற்கு கிடைக்கப்பட்ட ஒரு தமிழ் பொக்கிஷம். அது மட்டுமின்றி தமிழோட வளர்ச்சியை எடுத்துரைக்கிறது, தமிழோட கலாச்சாரத்தை எடுத்துரைக்கிறது, முக்கியமா தமிழ் பாரம்பரியத்தை இது காமிக்குது. ஆக்சுவலா இன்னமும் பல்வேறு வருஷங்களை கடந்து, பல்வேறு நிகழ்வுகளை கடந்து, பல்வேறு சூழ்நிலையை கடந்து, பல்வேறு வரலாறையும் தாண்டி இன்னைக்கு 1000 வருஷத்துக்கு மேல சும்மா அப்படியே கம்பீரமா நிக்குதுன்னா இந்த கோயில் வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. அதனால தான் இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மவுஸ் இருக்குன்னு சொல்லணும். இந்த கோயில்ல பல்வேறு மிஸ்ட்ரிஸ் இருக்கு. இந்த கோயில் எப்படி கட்டினாங்கன்றது ஒரு கொஸ்டின் மார்க் தான். So whatever mystery we have in a current basis, so still we needs to get it resolve. அப்படி தான் போயிட்டு இருக்கு ஆக்சுவலாக. எதுக்குமே வந்து ஃபுல்லாக ஒரு கம்ப்ளீட் டாக்குமெண்ட் கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து புதிர் போட்ட மாதிரி இருக்கு இந்த கோயிலில் கட்டின இந்த கட்டிடமைப்பு. இந்த கோயிலில் கட்டின சோழர்களே வந்து சொன்னால் மட்டும்தான் எப்படின்றது தெரியும். ஸோ ஓகே மக்களே, welcome back to Chandra's Anjaraipetti temple vlogs. நம்ம ஃபைனலாக தஞ்சைக்கு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தஞ்சை பெருவுடையார் கோயிலில் தான் வந்து ஃபுல்லாக விலாக காமிக்க போகிறோம். இது வந்து ஒரு 2-3 பார்ட்ஸ் போகும். Because பெரிய கோயிலில், அதனால தான் தஞ்சை பெருவுடையார் கோயில்னு வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து பெரிய விலாக் இது. ஸோ அதனால் 2-3 பார்ட்ஸோட நான் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்திருக்க இடம் வந்து தஞ்சை. இதோட மெயின் என்ட்ரன்ஸ் இந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுதான் மராத்தா கேட். மராத்தியர் காலத்தில் இது கட்டினாங்க, 16th செஞ்சுரின்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஸோ சோழர்களோட கடைசி ஆட்சி 14th century. அதுக்கப்புறம் பல்வேறு இடங்கள் கைமாறி மராத்தியர்கள் வந்து கொஞ்சம் கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் மராத்தியர் கேட். நீங்க நல்லா பாருங்க. நம்ம அப்படியே மராத்தா கேட்டை தாண்டி உள்ள வரும்போது இன்னொரு கோபுரம் இருக்கும். இந்த கோபுரத்தை வந்து கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன். இவர் வந்து எதுக்கு கட்டினார் பார்த்தீங்கன்னா, கேரளால போய் சேரர்களை வென்று வந்ததாக ஒரு ஹிஸ்டரி இங்கேயே வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கேரளா அங்க போய் வெற்றி பெற்று வந்ததுக்காக அதை வந்து ஒரு ஞாபக சின்னமா வைக்கிறதுக்கு இந்த கோபுரத்தை கட்டினதாக ஆக்சுவலாக சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய கோயில்லையுமே அந்த ஹிஸ்டரி வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க போனீங்கனாலே நீங்க ரீட் பண்ணலாம். ஸோ எல்லாமே வந்து அங்கே நோட்டீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதையும் பாருங்க. சீரியஸாக சூப்பராக இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் பொன்னியின் செல்வன் மூவியை எடுத்திருக்காங்க. அந்த மூவியை பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பாருங்க, அந்த காலத்தில் எப்படி கட்டினாங்கன்றது இதெல்லாம் லைக் it's மெஸ்மரைசிங்க சீரியஸ்லி சொல்லணும்னா. சூப்பராக இருக்குல்ல? It's really cult அப்படிதான் இருக்கு ஆக்சுவலாக. சோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே வெற்றி. ஏன்னா அந்த 7th century to 12th century வரைக்கும் அவங்க பீக்ல இருந்தாங்க. அப்படி உச்சத்துல இருந்தாங்க. சரிங்களா? ஸோ அவங்க பண்ண பல்வேறு விஷயங்கள் வந்து பயங்கரமா ஹிஸ்டரியில ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா பாண்டியர்களுக்கு அப்புறம் தான் இவங்க வந்தாங்க. ஆனா இவங்க வந்து குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல பயங்கர பீக்ல இருந்தாங்க. எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் வெற்றி தான். ஆனா வெற்றி பெற்ற இடத்துல வந்து மத்த மக்களை வந்து சித்திரவதை பண்ணுவாங்க. மற்ற அரசர்களா இருந்தா எந்த நாடை வெற்றி பெறாங்களோ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை சித்திரவதை பண்ணுவாங்க. நீ எனக்கு தான் அடிபணிஞ்சு போகணும்னு so many things they will do. But ஆனா ராஜராஜ சோழர், நம்ம சோழர்கள்லாம் அந்த மாதிரி பண்ணல. எங்கெல்லாம் வெற்றி பெற்றாங்களோ அங்கெல்லாம் வந்து சிவன் கோயிலை கட்டினாங்க. போகும் இடங்களில் தன் கொடி நாட்டினான்னு சொல்லி சோழர்களை பெருமிதம் படுத்துற வகையில பல தமிழ் போயட்ஸ்ல அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. போற இடத்துலலாம் வந்து புலி பொறித்த கொடியை நாட்டின இவங்க பிறந்த இந்த தஞ்சை மண்ணை சும்மாவா விட்டுருப்பாங்க? அதே ஒரு காரணத்துக்காக தான் பல இடங்கள்ல கோயில்கள் கட்டியிருக்காங்க. முக்கியமா தஞ்சையில தமிழ் பாரம்பரிய சின்னத்தையும் இவங்க பொறிச்சிட்டு போயிட்டாங்க. இந்த கோயிலோட அடையாளம் சோழர்களோட வளர்ச்சியை குறிக்குது. நீங்க அப்படியே இந்த வீடியோல கண்டினியூ பண்ணிட்டே வாங்க. இங்க துவாரபாலகர்கள் இருக்காங்க பாத்தீங்களா? இவங்கள பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த நான் சொல்றேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பட் தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். நீங்க இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே வாங்க. நம்ம என்னதான் வந்து பாண்டியர்கள், சோழர்கள், சேரர்கள், பல்லவர்கள் சொல்லி பிரிச்சு பேசினாலும் எண்ட் ஆஃப் the டே வந்து இவங்க நம்ம தமிழ் மன்னர்கள். நம்மளுக்குள்ள இந்த பாகுபாடு இருக்கக்கூடாது. ஒரு சில இடத்துல வந்து நான் அதை பார்க்குறேன். Not only me, everyone they knows it actually. So இவங்கெல்லாம் தமிழ் மன்னர்கள். நம்மளுக்குள்ள இந்த பாகுபாடு இல்லைன்னா நம்ம வந்து இந்நேரத்துக்கு எங்கேயோ போயிருந்திருப்போம். அந்த காலத்துல வந்து பாண்டியர்கள், சோழர்கள் இந்த மாதிரி சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக தான் தமிழ் வந்து கொஞ்சம் அழிஞ்சு போச்சு. That's true. நம்ம வந்து தமிழர்கள். இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப ஒற்றுமையா இருக்கணும். நமக்குள்ள இந்த பாகுபாடு, பிரிவினெல்லாம் இருக்கக்கூடாது. இது மட்டும் இல்லைன்னா நம்மளை வந்து யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி துவாரபாலகரை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்றேன்னு சொன்னல, இங்கதான் இந்த கதையை, கோயிலோட கதையை ஆரம்பிக்குது. சோழர்கள் எப்படி வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. முக்கியமா ராஜராஜ சோழர். இங்க ஒரு பாம்பு வந்து ஒரு யானையை முழுங்குது. யானை எவ்வளவு பெருசு, அந்த யானையை முழுங்குது அந்த பாம்பு எவ்வளவு பெருசா இருக்கும். அந்த பாம்பு வந்து ஒருத்தரோட காலை சுத்தி இருக்கு. அவர் தான் துவாரபாலகர். இந்த துவாரபாலகர் எவ்வளவு பெருசா இருப்பாரு பாத்துக்கோங்க. முதல்ல யானை பெருசு எல்லாருக்குமே தெரியும். மனுஷனை விட அந்த யானை பெருசு. அந்த யானையே ஒரு பாம்பு முழுங்குதுன்னா அந்த பாம்பு எவ்வளவு பெருசா இருக்கும். இங்கேயே வந்து ஒரு பெரிய வியப்பு இருக்கு ஆக்சுவலா. அந்த பாம்பு சுத்தி வர அந்த துவாரபாலகர் அதை விட பெருசா இருக்காரு. ஸோ இவரே இவ்வளவு பெருசா இருக்கும்போது இவர் காவல் காக்கக்கூடிய இந்த கோயில இருக்கக்கூடிய நம் சிவன் இவர் எவ்வளவு பெரிய கடவுளா இருப்பாரு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிலை வந்து தத்ரூபமா எடுத்து உரைக்குது. இந்த விஷயத்த சிலை மூலியமா எடுத்து காமிச்சிருக்காங்க பாத்தீங்களா. அந்த சிலைக்கு ஒரு ஒளி கொடுத்து, அந்த ஒளிக்கு ஒரு உயிர் கொடுத்து காமிச்ச நம் சோழர்களுக்கு நம்ம நிஜமா ஒரு சல்யூட் அடிச்சாகணுங்க. சீரியஸ்லி இங்க என்ட்ரன்ஸ்லேயே இவ்வளவு பெரிய விஷயத்தை எப்படி சிம்பிளா காமிச்சிருக்காங்கன்னா, அந்த காலத்துல அவங்க எவ்வளவு அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணி வாழ்ந்திருப்பாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. நம்ம இப்பதான் என்னமோ அட்வான்ஸா வாழ்றோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அப்பயே they did it. இப்ப பாருங்க, என்ட்ரன்ஸ்லயே வந்து இந்த கோயிலோட ஒரு ஸ்கினாரியோ சூப்பராக இருக்குது பாருங்க. கோபுரம், நந்தி சிலை எல்லாமே அந்த டிஸ்டன்ஸ்லாம் ஈக்குவலாக லெஃப்ட் அண்ட் ரைட்டில் கரெக்டாக ஸ்ட்ரக்சராக வச்சுருக்காங்க. இது கட்டும் போது தான், இது கட்டி முடிச்சாதான் தெரியும். ஆக்சுவலாக கட்டும் போது கூட பார்த்து கட்டிடலாம். ஆனால் கட்டி முடிச்சுட்டு 360 ஆங்கிள் நின்று பார்த்தா தான் தெரியும். இதை கரெக்டாக நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது தெரியுதான்னு சொல்லி. ஒவ்வொரு போர்ஷனாக நம்ம உள்ளே வரும்போதும் அங்கே இருக்கக்கூடிய கோபுரங்கள் சூப்பராக தெரியுது. மராத்தா கேட்லேருந்து உள்ளே பார்க்கும்போது அந்த சோழர்கள் வென்றதுக்கு ஒரு கோபுரம் கட்டினாங்க பாருங்க, அதுவும் சூப்பராக தெரிஞ்சுது. அதுலேருந்து வரும்போது இந்த துவாரபாலகர் சிலை அதுவும் சூப்பராக நல்லா மேத்தமெட்டிக்கலாக பயங்கரமாக ஈக்குவேஷன் போட்டு தான் பண்ணியிருக்காங்க. என்னமோ நியூட்டன்லாம் சொல்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக என்னமோ அவர் தான் பயங்கரமாக லாஸ்ட்லாம் போட்டாராமே, Newton first law second law, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களையும் அடக்கி இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. நிஜமாக சொல்லணும்னா நியூட்டனோட கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்லாம் ஒண்ணுமே கிடையாது, கால் லூஸ் கூட கிடையாது இந்த கோயிலோட கட்டிடமைப்புக்கு முன்னாடி. முக்கியமாக சோழர்களோட டெக்னாலஜிக்கு முன்னாடி நியூட்டனோட விஷயம் எல்லாமே absolutely zero. Everything is zero, equation is a zero, அவ்வளோதான். சரி, இப்போ வந்து நாம கோயிலோட கர்ப்ப கிரகத்துக்கு வந்தாச்சு. இப்போ நீங்கள் இங்கேருந்து சிவனை தாராளமாக வழிபடலாம், பெரியுடையார. நான் இங்கேயே வந்து ஆடியோவை ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் தாராளமாக மனமுருகி வேண்டுங்க.
So மக்களே, நம்ம ஃபைனலாக வந்து சூப்பராக தரிசனம் பண்ணிட்டு வெளில வந்தாச்சு. நான் என்ன தரிசனம் பண்ணனோ அதை தான் உங்களுக்கும் காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோலாம் உள்ளே காமிக்கிறது ரொம்ப தப்புன்னு சொல்லாதீங்க. Because Thanjai Peruvudaiyar கோயிலில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் வந்து எல்லா இடத்துலையும் பப்ளிஷ் ஆகிடுச்சு. சோஷியல் மீடியாவில் எல்லா இடத்துலையும் இருக்குது. That's the reason I did it. But ஆனால் மற்ற கோயிலுக்கு நம்ம போய் விளாக்ஸ் போட்டிருந்தோம். திருச்செந்தூர் போயிருந்தோம். அதுக்கப்புறம் சுவாமிமலை, கும்பகோணத்துல நிறைய கோயிலுக்கு போய் விளாக்ஸ் போட்டோம். அங்கெல்லாம் நான் காமிக்கல. இங்கே காமிச்சதுக்கு reason everyone they knows. இப்போ நீங்கள் இன்ஸ்டாகிராம், கூகுளில் போய் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து அது கிடைக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் காமிச்சேன். ஸோ இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான டெம்பிள் இல்லையா? ஸோ அதனால தான். Because என்னோட ட்ரீம் ஆக்சுவலாக அந்த கோயிலுக்கு வரணுன்றது நான் வந்துட்டேன். வந்து விலாகும் எடுத்துட்டேன். ஃபியூச்சரில் நான் பார்த்தாலும் நம்ம சேனல் அந்த வீடியோ இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப அது ஒரு பெருமையாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இந்த கோயிலை எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் it's next level. இங்கே இருக்கிற அந்த கல்வெட்டுலாம் பாருங்கள். இப்போ ரீசெண்டாக வந்து பயங்கரமாக பாலிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. அது படிக்க முடியல. பட் எனக்கு இதெல்லாம் படிக்கணும்னு ஆசை ஆக்சுவலாக. ஸோ தமிழி இந்த 12th 10th century Tamils எல்லாம் வந்து எனக்கு படிக்கணும்னு ரொம்ப ஆசை. So I want to learn this first. Because நம்ம வரலாறை தேடி போனோங்க, அதுதான் முக்கியம். நம்ம வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பின்பக்கம் பார்க்கக்கூடாது, முன் பக்கம் தான் பார்க்கணும். கடந்து வந்த பாதையை பார்க்கலாம், ஆனால் அது வந்து போகக்கூடிய பாதைக்கு ஒரு பெரிய வெளிச்சமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. சேம் திங் அதுதான் ஹிஸ்ட்ரிக்கும் நான் ஃபாலோ பண்ணுவேன். நம்ம கடந்து வந்த பாதையை பார்க்கலாம், ஆனால் எங்கள் ஹிஸ்ட்ரியில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, கடந்து வந்த பாதைக்கு போயிட்டு வந்து நம்ம எதிர்காலத்தை பார்க்கணும். Then only we get to know who we are. So history is very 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 important. வரலாறு வந்து நம்மளுக்கு இன்னொரு கண் மாதிரி. சரி மக்களே, நம்ம வந்து இந்த vlog-அ இங்கே இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து இது வந்து ஓவர் ஆயிடுச்சு. செகண்ட் பார்ட்டுக்கான கிளிப்ஸ் வந்து இப்போ நான் காட்டுறேன். இதை பாருங்க, இதுதான். ஏன்னா அந்த டெம்பிளை வந்து ஈஸியாக கவர் பண்ண முடியாது. ஸோ செகண்ட் பார்ட்டில் வந்து நிறைய விஷயத்த நான் கவர் பண்ணுறேன். செகண்ட் பார்ட் வந்து ஃபுல்லாக இந்த டெம்பிளை சுற்றி நான் vlog எடுத்திருக்கேன் ஆக்சுவலாக. இது வரைக்கும் நம்ம வெளியிலேருந்து உள்ளே வந்தோம், பெருவுடையாரை பார்த்து வெளில வந்துட்டோம். That's all. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட பெயிண்டிங்ஸ், இங்கே வெளியில் இருக்கக்கூடிய சிவனோட லிங்க சிலைகள், அதுக்கப்புறம் சுப்பிரமணியர் முருகரோட கோயிலும் இருக்குது, சண்டிகேஸ்வரர் இருக்காரு, நிறைய கல்வெட்டுகள் இருக்குங்க, நிறைய சிற்பங்களை சூப்பர் சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க. நம் விரல் சைஸுக்கு, கையில் இருக்கக்கூடிய விரல் இருக்கு இல்லையா, அந்த சைஸ்க்குலாம் இங்கே பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் vlogல நம்ம பார்க்கலாம். ஸோ thanks for வாட்சிங் Chandra's Anjaraipetti temple vlogs. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் ஒன்றும் ஃபாலோ பண்ணலன்னா தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. We are in Instagram also. So அங்கேயும் போய் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதோட லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆஸ் I addressed earlier, இந்த மாதிரி நிறைய டெம்பிள் vlogs நம்ம பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். திருச்செந்தூர், கும்பகோணம், திருநெல்வேலி, ஏகப்பட்ட வீடியோஸ் vlogs இருக்குது. அதெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அந்த வீடியோக்குள்ளே போய் அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஸோ ஓகே மக்களே, gracious again, be vocal and get in touch and let's catch up again. Thank you so much.